நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தன் வேலையில் அசதியாயிருப்பவன் அலிம்பனுக்கு சகோதரன். விளக்கம்: தேவனை அறிந்து தங்களை அவருக்கென்று பிரதிஷ்டை செய்தவர்கள் நேரத்தையும் சமயத்தையும் வீண் கழித்தல் கூடாது. எவ்வளவாய் அவர்கள் சத்தியத்தை அறிந்து முன்னேறினவர்களாய் இருந்தாலும் நேரத்தை ஆதாயப்படுத்தாதவர்கள் தங்கள் காரியங்களில் குறைவுபட்டவர்களாவார்கள். அவர் தந்தருளின நல் ஈவுகளை நாம் அங்கீகரித்து அவருக்கு நாம் செய்யும் சேவையில் ஜாக்கிரதையுடன் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் தைரியமாக அவர் திட்டங்களை குறித்து அவரவருக்கு கொடுக்கப்பட்ட வரத்தின்படி பிரஸ்தாபிக்க வேண்டும். தாலந்தின் உவமையில் நம் கர்த்தர் இந்த உலகில் அவரை பின்பற்றினவர்கள் செய்யும் ஊழியம் எவ்வாறு அளக்கப்படுகிறது என்பதை காட்டியதால் கொடுக்கப்பட்ட வரத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும். ஆதார வசனங்கள் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் முதல் பதினெட்டாம் வசனங்கள் முடிய. அன்றியும் பரலோக ராஜ்யம் புறதேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல் இருக்கிறது. அவன் அவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாலந்தும் ஒருவனிடத்தில் இரண்டு தாலந்தும் ஒருவனிடத்தில் ஒரு தாலந்துமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான். ஐந்து தாலந்தை வாங்கினவன் போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தான். அப்படியே இரண்டு தாலந்தை வாங்கினவனும் வேறு இரண்டு தாலந்தை சம்பாதித்தான். ஒரு தாலந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான். வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். இருபத்தி ஏழாம் வசனம் முதல் முப்பதாம் வசனங்கள் முடிய. அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதாயிருந்தது. அப்பொழுது நான் வந்து என்னுடையதை வட்டியோடை வாங்கிக் கொள்வேனே என்று சொல்லி அவனிடத்தில் இருக்கிற தாலந்தை எடுத்து பத்து தாலந்துள்ளவனுக்கு கொடுங்கள். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றான். ஆமேன்.